அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
இப்ப நமக்கு எப்படி காற்று தண்ணி இதெல்லாம் எல்லாம் இருக்குதோ, இறைவனுடைய உடல் அது இருக்குது. கடல் என்பது அவனுக்கு தண்ணி, சூரியன் என்பது அவனுடைய வெப்பம், காற்று என்பது வாயு பகவான் இருக்கிற அடிக்கிற காற்று. இது மொத்தம் சேர்ந்ததான் இறைவனுடைய உடல். அந்த பிரபஞ்சத்திற்கு அவனுக்கு உடம்பு இருக்குது. அது பேருடல், பேரறிவு, பெருஞானம். நமக்கெல்லாம் அளவுபட்டு இருக்குது. வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே வரான், வயசாகி போச்சு, எவன் ஒரு ஓலை நீட்ட போறான். அதுக்கு அடையாளம்லாம் சொல்றாங்க. கண்ணு தெரியாது, மேல் மூச்சு வாங்குறது, உடம்புல தளர்ச்சி, அப்புறமா சதையெல்லாம் தன்னுடைய ஆரோக்கியத்தை விட்டு குறையிறது, அதுக்கப்புறமா முடி வெள்ளையாகிறது, இதெல்லாம் அடையாளம். உங்க கதை முடியுதுன்னு அர்த்தம். இந்த நாட்டில் எத்தனை கோடி பேர் இருக்கிறான். thirumoolar thirumanthiram அப்படின்னு ஒரு நூலுக்கு தான் கேட்டா அப்படின்னா இதை பற்றிய ஞானம் அவனுக்கு அறவே தெரிவதற்கு சந்தர்ப்பமோ வாய்ப்போ கிடைக்கவே இல்லை. தனி அறையில போட்டு அவன் பைத்தியம் பிடிச்சி செத்தான். அவன் தப்பே பண்ணாதவனா இருந்தா கூட. ஏன்னா தனிமை கொல்லும். உலக வாழ்க்கைக்கு புற வாழ்க்கைக்கே இந்த வள்ளலார் சொன்ன தத்துவம் பொருந்தலைன்னா அக வாழ்க்கைக்கு அவர் சொன்னதா செய்து இது ஞானத்துக்கு சொன்னார். வேற இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு இடம் இருக்குது. மார்க் அதிகமா போட்டா பெண்ணா பிறக்குது, ஒரு மார்க் கூடுதலா போட்டா ஆணா பிறக்குது, சமமா போட்டா 50 மார்க் போட்டா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஒரு தத்துவம் சொன்னா இந்த இருளும் ஒளியும் சொன்னா அதே மாதிரிதான் இன்பமும் துன்பமும். நீ இறைவனை நினைச்சீன்னா இன்பம் வரும், நீ ஒன்ன நினைச்சீன்னு மனைவி மக்களை நினைச்சு.
ஐயா வணக்கம்.
இந்த உயிரினங்கள் தன்னுடைய இயல்பான வாழ்க்கை, உலக வாழ்க்கையில இயல்பான வாழ்க்கையை விட்டுட்டு இது ஒரு தனி வாழ்க்கை, தனி கலை. இது ஒரு யோகக்கலை, தவக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கலை, இது ஒரு தனி 64 கலை, 64 கலையில நாம ஒரு கலையில வாழறோம். இந்த உலகத்துல சராசரியா உண்டு உடுத்து வாழறோம். ஆனா இந்த வாழ்க்கை இல்லை. இதுல உண்டு உடுத்து வாழ்வதும் பொருந்தும். அது எதை உண்டு எதை உடுத்து எதை வாழ்வதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம இந்த தேகத்தை நினைச்சு இங்க நம்ம வாழறோம். ஆனா அங்க அதை இறைவனுடைய உடலை நினைச்சு வாழணும். இப்ப நமக்கு எப்படி காற்று தண்ணி இதெல்லாம் எல்லாம் இருக்குதோ, இறைவனுடைய உடல் அது இருக்குது. கடல் என்பது அவனுக்கு தண்ணி, சூரியன் என்பது அவனுடைய வெப்பம், காற்று என்பது வாயு பகவான் இருக்கிற அடிக்கிற காற்று. இது மொத்தம் சேர்ந்ததான் இறைவனுடைய உடல். அந்த பிரபஞ்சத்திற்கு அவனுக்கு உடம்பு இருக்குது. அது பேருடல், பேரறிவு, பெருஞானம். நமக்கெல்லாம் அளவுபட்டு இருக்குது. நமக்கு கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அப்ப நமக்கு அளவுபட்டு இருக்கு. அப்ப நம்மளாம் சிற்றாற்றல் உடையவர், அவன் பேராற்றல் உள்ளவன். இப்போ நமக்கு எப்ப பயம் நீங்கும், அச்சம் நீங்கன்னா, நம்ம இந்த வாழ்க்கையில இருக்கிற வரையில ஒன்றுத்துக்கு ஆசைப்படுறோம், அந்த ஆசைப்பட்டது நிறைவேறலைன்னா பயம் வரும். அப்படி இல்லைன்னா வெறுப்பு வரும், பயமும் வரும், வெறுப்பு வரும். பையன் இந்த வருஷம் படித்து பாஸ் பண்ணிட்டு நல்ல மார்க் எடுத்தான்னா நம்மளை கையை கடிக்காது. எப்படி பொருளாதாரம் ஒரு 50,000 ரூபாய் ஒரு ஃபீஸ் கட்டணும்னா கூட அவனால் இயலாமை. அவன் 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு இடத்துல சீட்டு வாங்க முடியுமா மாணவனுக்கு? அப்போ அவனுக்கு தேர்வு அந்த பாஸ் பண்ணிட்டுன்னு அந்த பையன் சொல்கிற போது கூட கஷ்டமாக தெரியும். டேய் அடுத்த கேள்வி உடனே கேட்குறாங்க. அப்போல்லாம் வந்து மார்க் லிஸ்ட் தனியாக வரும், வெறும் நம்பர் மட்டும் வரும். நாங்கள் படிக்கிற காலத்தெல்லாம் ரிசல்ட்டு அந்த பேப்பரில் நம்பர் வரும், நம்பர் பார்த்த உடனே பாஸ் ஆகிட்டுன்னு தெரிஞ்சுக்குவான். ரிசல்ட் எப்போ வரும்னா பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது சர்டிஃபிகேட் வாங்குற போது தான் மார்க் லிஸ்ட் வரும். இந்த காலத்தில் அப்படி கிடையாது. ரிசல்ட் வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக அந்த மார்க்கும் சேர்ந்து வந்துடுது, கம்ப்யூட்டரில் சேர்ந்து வந்துடுது. அப்போ பையன் சொல்கிறான், அப்பா பாசுப்பா. அப்பா சந்தோஷப்படல. இப்போ பாசுன்னு சொன்னதுக்கு இன்னும் சந்தோஷப்படல. அவனுக்கு வேற ஒரு பயங்குது. என்ன பயம்னா, மார்க் எவ்வளோ எடுத்த, நான் 50,000 ரூபாய் கட்டாத அளவுக்கு எடுத்துக்கிறியா, அந்த பயம் இருக்கு. இது புற வாழ்க்கையில் இருக்கிற பயம். இது புற வாழ்க்கையில் இருக்கிற பயம். வாழ்க்கையில வாழ்ந்துக்கிட்டே வரான், வயசாகி போச்சு, எவன் ஒரு ஓலை நீட்ட போறான், அதுக்கு அடையாளம்லாம் சொல்றாங்க. கண்ணு தெரியாது, மேல் மூச்சு வாங்குறது, உடம்புல தளர்ச்சி, அப்புறமா சதையெல்லாம் தன்னுடைய ஆரோக்கியத்தை விட்டு குறையிறது, அதுக்கப்புறமா முடி வெள்ளையாகிறது, இதெல்லாம் அடையாளம். ஏய் உனக்கு ஓலை கொடுக்குறேன் ஒன்று ஒன்றா, இதெல்லாம் நீ இனி உன் கதை முடியுதுன்னு அர்த்தம்னு அறிவிக்கிறான். அப்போ பயம் வருது, அப்பவும் பயம் வருது. வாழுற காலத்தில் தொடங்குனதுலேருந்து படிக்கிற காலத்தில் பயம், படிப்பு வரலன்னா பயம், கல்யாணம் பண்ணனா கல்யாணம் பண்ணிக்கிற போது எப்படி அமையுமோன்னு அது ஒரு பயம், அதுக்கப்புறமா குழந்தை பெற்றுக்கிற பயம், அதை வளர்க்கிற, இது ஒரு சுழல் முறையில் இருக்குது இந்த வாழ்க்கை. இந்த சுழல் முறையில சுழன்றே செத்து போறான் மனுஷன். இந்த கலைக்கே வருவதில்லை. இது இப்போ நம்ம பேசுகிற விஷயத்துக்கு வரதே இல்லை. இந்த நாட்டில் எத்தனை கோடி பேர் இருக்கிறான், thirumoolar thirumanthiram அப்படின்னு ஒரு நூலுக்கு தான் கேட்டா அப்படின்னா தெரியாது. ஏன்? இதை பற்றிய ஞானம் அவனுக்கு அறவே தெரிவதற்கு சந்தர்ப்பமோ வாய்ப்போ கிடைக்கவே இல்லை. வாய்ப்பே அவங்களுக்கு கிடைக்கல. அதனால அவங்களை குறை சொல்லி பயன் இல்லை. அப்போ அந்த பயம் எப்படி வருது அப்படின்னா, இப்போ இந்த பயம் நீங்கணும்னா இப்போ உயிரோடு இருக்கும்போது நீங்கணும். இப்போ இறைவனை அறிவதற்கும் இறைவனுடைய திருவடி சேருவதற்கும் என்ன அப்போ பயம் நீங்கணும். அப்போ எப்போ பயம் நீங்கும்? இந்த வாழ்க்கையில இதுக்கே நீ பயந்துங்கிறாள், இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடாது, இறைவனே நினச்சிக்கிட்டு இரு, பசியோடு இரு, பசித்திரு சொல்லுவார். சாப்பிடாத இருக்கணும்னு அர்த்தம்னு இவன் இப்போ இவன் நினைப்பான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பசித்திருன்னா உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நீ இப்பொழுது மனதில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய். மனது உங்க வயிறு, நல்லா கவனிக்கணும். பொய் உலகத்துல பொய் வாழ்க்கையில ஒரு அர்த்தம், அது அப்படியே எடுத்தா மெய் வாழ்க்கையில ஒரு அர்த்தம். வள்ளலார் சொல்றாரு, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு அப்படின்னு சொல்றாரு. புற வாழ்க்கையில ஒரு அர்த்தம், அக வாழ்க்கையில ஒரு அர்த்தம். நமக்கு எல்லாமே புற வாழ்க்கையில வந்து இதெல்லாம் நடக்குமான்னு கேட்குறான். புற வாழ்க்கையில இருக்கிற ஐயோ வள்ளலார் சொல்லுவார் அதெல்லாம் நடக்காது கேச்சியான்னு. அவன் இத்தனைக்கும் எதை நடக்காதுன்றான்னா, பட்னி இருக்க முடியுமா?
எந்த நேரமும் தூங்காத இருக்க முடியுமா? அப்போ இதெல்லாம் நடக்காது. விழித்திருன்றதுக்கு அது பசித்திரு, தனித்திருனா பைத்தியமே பிடிச்ச முடியா? ஒரு ஆளை தனியாக விட்டு போட, அது ஏன் ஜெயிலில் போட்டாங்க? அதுல தனி அறையில் போட்டால் ரொம்ப சோதனை. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல போட்டால் கூட நீ எங்கே திருடன நான் எங்கே திருடனா அந்த திருட சமாச்சாரத்தையாவது அந்த ஜெயிலுக்குள்ள 10 பேர் ஒரு அறையில் போட்டால் பேசிக்குவான். தனி அறையில் போட்டால் அவன் பைத்தியம் பிடிச்சி செத்தான். அவன் தப்பே பண்ணாதவனா இருந்தா கூட. ஏன்னா தனிமை கொல்லும். நாம தனிமையாக இருந்து பழகலை. உலக வாழ்க்கைக்கு புற வாழ்க்கைக்கே இந்த வள்ளலார் சொன்ன தத்துவம் பொருந்தலைன்னா அக வாழ்க்கைக்கு அவர் சொன்னதா செய்து இது ஞானத்துக்கு சொன்னார். தனித்திரு, தவம் தனிச்சுதான் இருக்கணும். தனி ஒருவனா இருந்தால் தான் தவம் செய்யவே முடியும். இன்னொருத்தன் வந்தால் தவமே செய்ய முடியாது. அதனால தவத்துக்கு ஒருவரடி, தமிழுக்கு இருவரடி, சவத்துக்கு நால்வரடி, ஜெகத்தில் இது வழக்கமடி. இது ஒரு பழைய பாடல். அப்ப தனிச்சு இருக்கணும் என்பதற்காக தான் வள்ளலாரு தனியா இருக்கணும், அப்ப தனித்திரு, அப்பதான் தவம் செய்ய முடியும் அப்படின்னு. விழித்திரு அப்படின்னு சொன்னாரு. இந்த உடம்பினுடைய சூழ்நிலையில் அவர் விழித்திரு சொல்லல. உன்னுடைய எண்ணங்கள், தீய எண்ணங்கள், நீ பழைய எண்ணங்கள் தொடர்ந்து உன்னை துரத்தி கொண்டே வரும், தொக்கி கொண்டே இருக்கும். அதுல நீ செலுத்திடாத கவனம், அதனால நீ விழித்திரு. இதுல நம்ம மறுபடியும் இந்த எண்ணத்தை வரக்கூடாது, இந்த எண்ணத்திலிருந்து நம்ம நீங்கணும்னு தொடர்ந்து விழிச்சிருக்கணும். நீ தூங்கினா அந்த எண்ணம் வந்துடும். அப்போ தூக்கத்துக்காக சொல்லலை, அந்த எண்ணத்தினுடைய மாறுபாட்டுக்காக சொன்னார் அந்த வார்த்தையை. அப்ப தனித்திருக்கணும். விழித்திருப்பது என்பது இந்த எண்ணங்கள்லாம் வராம இருப்பதற்காக, கெட்ட எண்ணங்கள் தவறான எண்ணங்கள்லாம் மறுபடியும் தொடராமலும் வராமலும் இருப்பதற்காக விழித்திருக்க சொன்னார். அது எண்ணங்களுக்காக சொன்னார். பசித்திருன்னார். எப்பா இறைவா, உன்னுடைய திருவடியை பற்றுவதை தவிர எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை, வேற எந்த, அதான் எனக்கு கொள்கை, அதான் எனக்கு கொள்கைன்னு சொல்றாரு. அந்த பசித்திரு என்பதற்கு கொள்கையாவே அதை வைக்கணும்னாரு. இவன் சாப்பாட்டை பத்தி நினைப்பான் இந்த வயிறுக்கு. அதனால இது புறத்துக்கும் அகத்துக்கும் ஏமா இந்த தத்துவம், இந்த வள்ளலாருடைய தத்துவம், இந்த உயிர் வாழ்க்கைக்கு இது அத்தனையும் thirumoolar Thirumanthirathuக்குலேருந்து தான் பிரிஞ்சு. இது முதல் நூல். ஆகம நூல் என்பது இது 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த நூல். சில வரலாற்று அறிஞர்களை சொல்ற போது 2ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டுலாம் சொல்றாங்க. அதெல்லாம் வித்தியாசம் இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆக இது முதன்மையான நூல். திருவள்ளுவருடைய நூலை மாதிரி, திருக்குறள் நூல் மாதிரி இது அடுத்த நூல். இது ஒரு நம்ம தமிழ் வேத நூல்னு சொல்லணும். அப்படி வரும்போது இந்த திருமூலருடைய காலகட்டத்தில் பார்க்கிற போது இந்த செய்திகள் அத்தனையும் இந்த thirumoolar Thirumanthirathiலிருந்து வருகின்றதே தவிர இந்த திருக்குறளை அடியொற்றி தாயுமானவர் எழுதுற மாதிரி திருமூலருடைய வரிகளை தேவாரம்லாம் பதிவு செஞ்சிருக்குது பல கருத்துக்களை. சித்தாந்தம் இதை thirumanthiratthil சைவ சித்தாந்தம், திருக்குறளில் சைவ சித்தாந்தம், திருப்புகழில் சைவ சித்தாந்தம்னு வருது இப்போ. அப்போ அப்படி வருகின்ற போது நான் இப்ப ஒரு காலகட்டத்தை, இந்த காலகட்டத்தை கருதி சொல்றேன். சினிமா பாடல்களில் சைவ சித்தாந்தம் என்ன, இப்ப என்ன பேச சொன்னா நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். சினிமா பாடல்களில் சைவ சித்தாந்தம் அது யாரும் இப்ப இன்னும் வரலும் பேசல. ஏன்னா அது தரம் குறைஞ்சிட போகுதுன்னு பயப்படுறாங்க பேராசிரியர்கள்லாம். ஆனா அப்பப்போ சில சில உதாரணங்கள் வகுப்புல சொல்லுவாங்க. ஆனா வலியுறுத்தி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒருவன் ஒருவன் முதலாளி ஒரு பாட்டு வருதா, அந்த ரெண்டு இடத்துல ஒருவன் போட்டு முதலாளின்னாரு. அது சைவ சித்தாந்தமா? அது சைவ சித்தாந்த கருத்து. ஒருவன் ஒருவன் முதலாளி என்பதே சைவ சித்தாந்த கருத்து தான். ஒருவன் என்பவன் முதல்ல ஒருவன் யாரு, மறுபடியும் இன்னொரு ஒருவனை போட்டாரு, அது யாரு? இந்த ரெண்டு இந்த இந்த இது நமக்கு இவன் தலைவன் இல்லை, இவனுக்கு மேல ஒரு தலைவர் இருக்கிறான், அவன் யாரு? அவன் தான் தலைவன். அதை தான் அந்த பாட்டுல தத்துவத்துல சொல்லணும். ஒருவன் முதலாளி சொல்லியிருக்கலாம், ஒருவன் ஒருவன் முதலாளி ஆண்டவனை சொல்றாரு. இது சினிமா பாட்டு. இந்த மாதிரி சினிமா பாட்டில் நான் நிறைய குச்சி வச்சிருந்து ஒரு மணி நேரம், ஐயா இன்னொரு 3 மணி நேரம் பேசணும்னா கூட இன்னும் நிறைய பாட்டு புத்தகத்தை எடுத்து வச்சுன்னு குறிப்பேன். குச்சா எல்லாம் சைவ சித்தாந்தம். இப்படி நம்ம பார்க்க கத்துக்கணும். திருமாப்பாடல்களில் கூட சைவ சித்தாந்த கருத்துக்கள் இருக்குது. அதனால நமக்கு thirumoolar யாரு? தாயும் தந்தையுமாக வந்த அந்த இறைவனுடைய முதல் இவருடைய நமக்கு வந்த ஞானி அருமையா சொல்றாரு. அதனால உயிர்கள் அது செத்த பிறகு இறைவனை போய் சேராது, பக்குவம் அடைஞ்சா சேரும், பக்குவப்பட்டவன் தானே போய் சேர்ந்துருவான். அதனால தான் அந்த பாட்டை நான் சொல்றேன். தன்னை அறிய சென்ற முறை சொன்னதான் இதே, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. அதே கேள்வி வந்தது இல்ல, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. எதனால கெட்டான்? தன்னை அறியாமல் தானே கெட்டான். தன்னை அறியும் அறிவு வந்தபின் நீ எதுக்கு இத்த அங்க வர போற, உனக்கு எதுக்கு இந்த கேள்வியே, நீ தான் போய் சேர்ந்துட்டு இல்ல, அப்ப அவனுக்கு தேவையில்லை. தலைவன் அறிய தன்னை அர்ச்சிக்க தலைவனே இருந்தான். அதுதான் அதுக்கு அந்த பாட்டினுடைய அர்த்தம். அதுல வந்த கேள்விதான் முதல் கேள்வி, இரண்டாவது கேள்வி. இப்ப நம்ம நிறைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் பார்த்தோம்.
அந்த மூலன் மந்திரம் நான்காவது மந்திரத்தினுடைய விரிவான விளக்கத்தை நம்ம முதல்ல பாத்திரலாங்க.
சரி, இப்போ நம்ம இந்த இன்னும் ஒரு 4 சொற்களுக்கு போவோம். என் உடம்பை மறைய செய்தவன் அவனை எப்போதும் வணங்கி அறியாமை நீங்க பெற்றேன். என்னுடைய உடம்பை அங்க மறைச்சிட்டான், மறுபடியும் அந்த உடம்புல போகல. சரி, இந்த உடம்புல இருந்தேன்ல, மூலனுடைய உடம்பு என்ன உடம்பு? அது எதையும் அறியாத உடம்பு தானே. அதுக்கு முன்னே இவன் புகுந்ததுனால தானே மூலனுக்கு பெருமை. ரெண்டு உடம்பு இருந்ததுமா, இவருடைய உடம்பு ஏற்கனவே பக்குவப்பட்ட உடம்பு, அதை காலி பண்ணிட்டான். பக்குவம் இல்லாத மூலனுடைய உடம்புல இவர் புகுந்துட்டாரு. இப்ப இந்த உடம்பு என்ன பண்ணணும்? இப்ப இது புனிதமாகுது இல்லையா? இவர் புகுந்ததுனால இந்த உடம்புக்கு புனிதம். மூலனுடைய தூள உடலுக்கு இவர் உள்ள புகுந்ததுனால இந்த உடலுக்கு இப்ப பெருமை வருது. இப்ப கடைசியில thirumoolar thirumanthiram என்பது பெயரே, thirumoolar என்ற பெயரு, சுந்தர என்ற பெயரை போய் இந்த உடம்பு எடுத்து திருமூலர்னு அந்த இடையினுடைய பெயரே வந்து திரு போட்டு அடையாளத்துடன் வருகிறது மூலன். அவனுடைய பெயர் மூலன், திரு ஒன்று சேர்ந்து வருது, அப்ப திருமூலன். இது ஒரு பொருள். இன்னொன்னு thirumanthiram. எந்த உடம்புல பாடினாரு? ஒரிஜினல் உடம்பு, அவருடைய அசல் உடம்புல பாடல. இந்த உடம்பை புனிதமாக்கி இந்த உடம்புல இருந்து தான் அந்த thirumoolar திருமந்திரத்தையே பாடுறாரு. அப்போ இன்னும் சிறப்பு எதை? அந்த திருமூலனுடைய உடம்புக்கு இன்னும் ஒரு சிறப்பு சேர்க்கிறார். இதுல என்ன நடந்ததுன்னா, இந்த உடம்புல என்ன இருந்தது? அறியாமை இருந்தது. மூலனுடைய உடம்புல ஏற்கனவே இவர் புகுவதற்கு முன் அறியாமை இருந்தது. மூலன் புகுந்த பின் தெளிவு வந்தது.
அறியாம போச்சு, அறிஞன் ஆயிட்டாரு, ஞானம் வந்தது. இப்போ அப்ப அது மாதிரி வந்து மறுபடியும் என்ன பண்ணாரு, அந்த உடம்புல எப்படி அந்த சாமியை கும்பிட்டாரோ மறவாம, அதே மாதிரி அறியா இருள் நீங்கி நான் உன்னுடைய திருவடியை வணங்க பெற்றேன் அப்படின்னு இந்த உடம்புலையும் மறுபடியும் அதை பதிவு செய்கிறார். அப்ப இந்த உடம்புலையும் நான் இறைவனை மறக்கவில்லை அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. இது ஒரு நுட்பம். அடுத்தது இந்த இகலிடம், இந்த வேறுபட்ட இடம் நான் ரெண்டு ரெண்டா சொன்னேன் இல்லையா, முதல்ல இந்த பாட்டு வரியில வரும்போதே சொன்னேன், அது எங்கெங்கெல்லாம் வருதுன்னு சொல்றேன் பாருமா. பகல் இரவாவது அறியேன் ஒரு இடம், அது பகலிடத்து என்பதற்கு திருவாசகத்தில் வருகின்ற இரவு பகல் அற்ற இடம் என்பதற்கு திருவாசகத்தில் வந்த இடம். இன்னொரு இடம் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே இப்ப சொன்னது. அப்போ இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு இடம் இருக்குது. ஒரு மார்க் அதிகமா போட்டா பெண்ணா பிறக்குது, ஒரு மார்க் கூடுதலா போட்டா ஆணா பிறகுது, சமமா போட்டா 50 மார்க் போட்டா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஒரு தத்துவம் சொன்னா, இந்த இருளும் ஒளியும் சொன்னா அதே மாதிரிதான் இன்பமும் துன்பமும். நீ இறைவனை நினைச்சீன்னா இன்பம் வரும், நீ ஒன்னை நினைச்சீன்னு மனைவி மக்களை நினைச்சீன்னா துன்பம் வரும். அத்தை நினைக்க போறியா இத்தனை நினைக்க போறியா, ரெண்டும் உங்ககிட்ட தான் இருக்குது, நீயே பாத்துக்கோ. எப்படி அடிக்கிறாங்க பாருமா. அது அடுத்தது சோதியனே துன்னிருளே சொன்னேன். சோதி என்பது பகல், துன்னிருள் என்பது அமாவாசை. இது ரெண்டும் மாறுபட்ட நிலையில. ஆனா இந்த ரெண்டுத்திலுமே இருந்தாலும் கூட இறைவனுடைய இயக்கம் இருக்குதா இல்லையா? ஜோதியாக இருந்து நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்ற போதும் இறைவனுடைய திருவருள் தான். ஆனால் இது தொடர்ந்து இன்னையிலிருந்து இத்தோட இன்னைக்கு 6 மணிக்கு மேல இன்னைக்கு இருள் வரப்போறதில்ல, நிலவு வரப்போறதில்லைன்னா நாம நாளைக்கு அதோ கதி. ஏன்னா இன்னைக்கு ராகி தூங்கி இருந்தால் தான் நாளைக்கு உடம்பு நல்லா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இரவும் வேணும், இரவு இருந்தால் தான் தூக்கம், ஓய்வு எடுக்கணும். அந்த அப்ப இயற்கையினுடைய படைப்புல பகலெல்லாம் உழைத்து வெளிச்சத்தில் எல்லா வேலையும் நம்ம பண்ணிக்கிட்டு இரவு வந்தால் தூங்கிறது அந்த காலத்துல வழக்கம். இந்த வழக்கம் இருந்ததுனால தான் உடல் சரியா மாறுபாடு இல்லாமல் இந்த உடல் இப்போ இரவும் பகலையும் போட்டு நைட் ஷிஃப்ட்டு டே ஷிஃப்ட்டுன்னு போட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டோம். அவ கூட எல்லா நோய்க்கும் தயாராகிட்டோம். இது இயற்கைக்கு எப்போ விரோதமாக வருதோ நம்ம உடம்பும் இயற்கைக்கு மீறி தான் இப்போ நம்ம பயன்பட்டுங்குது. இதெல்லாம் வந்து நாம ஏற்படுத்தி கொண்ட இந்த விஞ்ஞானத்தினுடைய கோலம். இதெல்லாம் நம்ம எது ரைட்டு எதை தப்புன்னு இப்போ நம்ம தீர்ப்பு சொல்கிற நிலையில நாம் இல்லை.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.